Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் வெங்காய vadagam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெங்காய vadagam செய்கிறதுக்கு இதில் ஒரு உலக்கு உளுந்தம் பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அரைப்படி சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கிறேன். இதை பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். பூடு பதினஞ்சு பல்லு இருக்குது, இதையும் பொடியாக நறுக்கிட்டு வந்துடலாம். வெங்காய வடகத்துக்கு வெங்காயம், பூடு, கருவேப்பிலை பொடியாக நறுக்கியாச்சு. வெங்காய வடகத்துக்கு ஆட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு மிளகாய் வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். இதை ஃபஸ்ட்டு சுற்றிக்கலாம். ஊற வச்ச உளுந்தம்பருப்பை தண்ணி இல்லாமல் எடுத்து போட்டுக்கலாம். இதை நல்லா ஆட்டிக்கலாம். உள்ளே உள்ளதை வெளியே எடுத்து விட்டு ஆட்டிக்கலாம். கிண்ணத்தில் தண்ணி வச்சுக்கிட்டு லேசாக கையை நனைச்சிட்டு அப்படியே ஆட்டணும். தண்ணி ஊற்றக்கூடாது. தண்ணியை தொட்டு தொட்டு தான் ஆட்டணும். இப்படி தொட்டு தள்ளி கொடுக்கணும். கொஞ்சம் அரைப்பருப்பை எடுத்து வச்சுக்கலாம். இதை வடகத்தோட கலந்துக்கலாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டு ஆட்டிக்கலாம். உப்பு போட்டு நல்லா ஆட்டியாச்சு தோண்டிக்கலாம். குழவியை நல்லா வலிச்சுக்கலாம். வெங்காயத்தை நல்லா இந்த மாதிரி பிணைஞ்சுக்கிடலாம். அப்போ தான் உதிரி உதிரியாக வரும். வெங்காயத்தை நல்லா பிணைஞ்சாச்சு. ஒரு டீஸ்பூன் தூள் உப்பு போட்டு கலந்துக்கலாம். வெங்காயத்தை உரல்ல ஆட்டினா உளுந்த மாவோடு போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா பூடு, பெருங்காயத்தூள், கடுகு, சீரகம், மாவு ஆட்டுறப்ப எடுத்து வச்ச அரை உளுந்தம்பருப்பு இதையும் போட்டுக்கலாம். பொடியாக நறுக்குனா கருவேப்பிலை எல்லாத்தையும் நல்லா கலந்துக்கலாம். கையை வச்சு நல்லா பிசைஞ்சுக்கிடணும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம்.
நல்லா கலந்தாச்சு. ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். ஒரு தாம்பாளத்தட்டில் லேசாக எண்ணெய் தடவி வச்சுருக்கிறேன். வடக மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி வைக்கணும். ரொம்ப ரவுண்ட் சேஃபாக உருட்டக்கூடாது. வெயில் காலத்தில் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா தேவைப்படுறப்ப வறுத்துக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வடகத்தையும் வச்சு முடிச்சாச்சு. எல்லாத்தையும் வெயிலில் காய வச்சிடலாம். நல்லா காயட்டும். நேற்று காலையில் வெயிலில் வச்ச வெங்காய vadagam இன்னைக்கு இதை இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி வச்சுக்கலாம். எல்லா வடகத்தையும் பெரட்டி வச்சாச்சு. வெயிலில் நல்லா காயட்டும். நாலு நாளாக வெங்காய வடகத்தை நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இதில் இப்போ கொஞ்சமாக வறுத்து பார்க்கலாம். வெங்காய vadagam வறுக்கிறதுக்கு அடுப்பில் ஒரு வடச்சட்டியில் எண்ணெய் மிதமான சூட்டில் காஞ்சிக்கிட்டு இருக்கு. vadagam கொஞ்சம் போட்டுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு தான் வறுக்கணும், இல்லைன்னா வெங்காய vadagam கருகிரும். அடுப்பை சிம்மில் வச்சு லேசாக கிளறி கொடுத்துக்கலாம். vadagam நல்லா வறுபட்டுருச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். டிஷ்யூ பேப்பரில் போட்டுக்கலாம். தயிர் சாதத்தோட வெங்காய vadagam வச்சு சாப்பிட்டீங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you friends.